போடு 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 போட்டு மைசனே மைசனே, நீங்க இங்க பாருங்க. ஓடுங்க ஓட்டுங்க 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 மாடு ஓடுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஸ்லோ பண்ண வேண்டாம், ஸ்லோ பண்ண வேண்டாம். ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே. அண்ணே ஓட்டுங்கண்ணே, அண்ணே ஓட்டுங்க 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 வந்துங்க.
முதல் சுற்றுல பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக மூலக்கரை போடுவா சித்திரம் வந்துருச்சா? முதலாவதாக ஆர்சிஆர் சித்திரகுடி கடுமையான போற ஆர்சிஆர் சித்திரகுடி செல்வனேந்தல் இணைந்து மோகுதானே.
போதும் போதும் போதும்.
ஆம். இரண்டாவதாக மூலக்கரை சிக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக சுப்பையா. ஆம். தட்டான் வயால் கட்டு மாவடி இணைந்து பதினோரு வண்டிகள்ல மூன்று வண்டிகள் தனியா.
போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு நடுவில் வச்சுக்கோங்க, நடுவில் வச்சு போட்டு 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 போட்டுங்க.
முதலாவதாக போட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரகுடி சித்திரகுடி போட்டோ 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 ஆர்சிஆர் சித்திரகுடி செல்வனேந்தாள் கடுமையான போராட்டம், கடுமையான போட்டம். செல்வனேந்தாள் சுந்தரராஜன் தேர்வை நினைவாக கடுமையான போராட்டம் ஓட்டி வருகிற சாரதி மோக. இரண்டாவதாக மூலக்கரை முத்து வெற்றி மாறால் காரக்குடி வினித் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக தட்டான் வயல் தட்டான் வயல் டீலாவதி கட்டு மாவடி செந்தூரான் டிராவாய். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ் தாச்சை நாடியன் இணைத்த கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நான்காவது இடத்திற்கு சாமியார் பட்டி செல்ல பாட்டி அம்பலமா, திருவம் பட்டியா, எட்டி பட்டியா, கடுமையா தஞ்சையா, துரை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா, முருகனா அன்பா பிரேமா. கடுமையான படி பிடிய காலத்திலே ஓடியாரா நின்றா தட்டு. பனிரெண்டு வண்டிகள் நடுமாட்ட ரெண்டா பிரிச்சிருக்க. பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி
விட்டுறீங்களா மைஸ்ண்ணே? விட்டுருங்க மைஸ்ண்ணே.
ஆர்சிஆர் சித்திரங்குடி செல்வனேந்திர சுந்தர் ராஜன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டி போகு. இரண்டாவதாக மூலக்கரை முத்து வெற்றி மாறால் சேத்து ஆரம்பி பிடித்து கொண்டு ஓட்டி வருகின்ற சாரதி செல்ல சாமி.
ஆ இதில் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க இதில்.
மூன்றாவதாக சேத்து மாவடி கட்டு மாவடி சேத்து கண்டார் வயல் லீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா. ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு ஐயங்கார் பேக்கரி
மெதுவா மெதுவா மெதுவா
ராமநாதபுரம் மாவட்டம் சித்திராங்குடி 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 ஆர்சிஆர் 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 செல்வனேந்தல்
மெதுவா மைசனே. விட்டுறீங்களா?
சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திராங்குடி சித்திராங்குடி செல்வனேந்தல் சுந்தர் ராசன் சேர்வை ஓட்டி வருகின்றார்.
ஆ விட்டுருங்க. மேலே ஏற்றிக்கோங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி செல்ல சாமி.
ஓடிங்க ஓடிங்க. ஆ மெதுவா மெதுவா மெதுவா. ம் ஓடிக்கலாம்ண்ணே. போட்டு ஆ ஓடிக்கலாம் போட்டோம். ம் போயிடும்.
ஏ மாடு பிரிஞ்சு வருது, கீழே இறங்கிட்டு படிக்கணே.
போட்டும் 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 மைசன். ஓட சொல்லிடுங்க. போடுண்ணே போடுண்ணே. அண்ணே போக சொல்லுங்க. அண்ணே
போட்டுனே.
இல்லை விட்டுருங்க, மாட்டை விட்டு அப்படி கூடி போங்க. விடுங்க விடுங்க, மாடை விடுங்க விடுங்க, மாடை விடுங்க. ஆ சரி மாறுங்க. போதும் போதும், மெதுவா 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 மைசனே மைசனே மெதுவா.
மனோஜ் தஞ்சை நாடியன் இணைந்து கடுமையான போராட்டம். நான்காவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே கொடியா கொடியா மறந்துட்டு போயிட்டாங்க, அப்பதான் வாங்கிட்டு போறாங்க. கொடுக்கறக்கு போறாங்க. கொடினா இது கழுத்துல போற கொடி.
ம் சரி போட்டு மைசனே போயிருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டித்தரு மூக்குவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்து மூலக்கரை
ஓடிக்கலாம் ஓடிக்கலாம் முன்னாடி. இதிலே போட்டேன், இதிலே போட்டு இதிலே போட்டு போட்டோம்.
முடிப்பதற்கு ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
மெதுவா மெதுவா சைக்கிள் மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேட்டை முருகா. பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது என் டி பட்டி மனோஜ்குமார் தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் தஞ்சை நாடியம் சி ஆர் சேரா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். பன்னிரண்டு ஜோடி காளைகள் தமிழகத்தின் டாப் ஃபைவ். பன்னிரண்டு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொடிக்கு விளாட்டம் தாய் இருக்குங்க, கொடிக்கு விளாட்டம் தாயி, கொடிக்கு விளாட்டம் தாயா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரம் கொடியா. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வை சுந்தரராஜன் சேர்வார்.
ஏபிஎல் முத்துக்காவியா முத்துக்காவியா
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீல கண்டார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்ப இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது செட்டிமாறன் வினிஸ்புத்தி செக்காரக்குடி செக்காரக்குடி முத்து மூலக்கரா.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சட்டம்மாள்புரம் செல்லசாமியா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சட்டான் வயலா. கடுமையான போராட்டம், கடுமையான நல்லா கடுமையான போராட்டம். மாவிலங்காவையில் சுப்பையாவா, மாவிலங்காவையில் சுப்பையாவா சுத்தினத்த சுத்தினத்த புத்தா.
சைட்டில் வைங்க, சைட்டில் வைங்க. சைட்டில் சைட்லேயே போட்டோம், சைட்லேயே போட்டோம், சைட்லேயே போட்டுமே, சைட்லேயே மாட்டு சைட்டில் போட்டோம், போட்டோம், அப்படியே போட்டோம்.
மாவிலங்காவையில் சுப்பையாவ சுத்தினத்த புத்தா.
ஆ
ஆச்சனூர் சாமியார் பற்றி வேப்பம் புள்ளனா தட்டான் தட்டான் வயலா.
ஆ இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு, இப்படியே போடு. ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது புள்ள சாமிகள் துணை ஆட்சியா சுந்தரம்பட்டி சித்தரம்பட்டியா. திருவண்ணாமலை சுந்தரராஜ சேர்வை புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்.
இன்னும் இடம் இருக்கா?
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி
இன்னும் இடம் இருக்கா? ஆ கொடிக்கு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம்.
விடுங்க. ரெண்டு போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, இதுலேயே போட்டு, போட்டோம், போட்டு, இதுலேயே போட்டு,
ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரபாண்டியர் ராம்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் பற்றி செல்லப்பாண்டியங்களா கிருஷ்ணசேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் கே வெங்கட்டியா.
போட்டு முன்னாடி. ம்
கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது முதலாவதாக பட்டாசு பட்டுமாமணி நான்காவதாக. கடுமையான போராட்டம். கொடிக்கு வெள்ளாட்டன்றாரு, கொடிக்கு வெள்ளாட்டன்றாரு, கொடிக்கு வெள்ளாட்டன்றாயா. போட்டு போட்டு கார் போட்டு கொடிக்கு வெள்ளாட்டன்றா இருக்கு, கொடிக்கு வெள்ளாட்டன்றா இருக்கு.
நிப்பாட்டிடுவோண்ணா. போட்டு போட்டு முன்னாடி போயிருங்க.
முதலாவதாக புள்ள சாமிகள் துணை ஆசியார் சித்திரம் செல்வன் என்ற ஏயம்மா சுந்தரராஜ சேர்வைக்காரா புதுக்கோட்டை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மேடு நீலகண்டா. சென்ற சென்ற வருடம் வடமாடு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் இந்த வருடமும் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் செல்வன் என்ற ஏஎம்ஆ சுந்தரராஜன் சேர்வார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்டிஆர்
போன வருஷம் ஒப்பில மொதல் விழுந்துல.
அதே மாடு நடுமாடு முதல் அதே மாடு சென்ற வருடம் முதல் கொடி முதல் பரிசை தட்டி சென்ற அதே மாடு முதல் கொடி எடுப்பதற்கு புள்ள சாமிகள் துணை கோவிந்த சேவரனை ஆசியார் சித்திரங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தல் ஏழனா சுந்தரராஜன் சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சரு மோதியா.
நிப்பாட்டிடுவோம்.
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட வெற்றிமாறு
நிப்பாட்டிட்டு ஒரு அஞ்சு ஆறு வரைக்கும் எடுத்து கொடியில் கொடியில்
பைக்கு பைக் ஓட்டிடாதே போய். ரோட்டை பார்த்து வண்டி ஓடுங்கடா. எங்கடா நொண்டக்கார ஒரு வண்டி ஓட்டானுங்கடா. நீ தான் வார புள்ள.
மைக்னே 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 வாங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளுண்ணே. பார்த்து பார்த்து அரண் அடிங்க. கடங்க போய் என்ன தெளிவா மெதுவா
முருகா இழுத்துக்க, முருகா முருகா இழுத்துக்க.
மெதுவா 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 மைசனா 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 மெதுவா. அது நட அப்படி போயிருமா. முன்னாடி காட்டு வந்துருமா? காட்டு வந்துருமா?
முன்னாடி போயிடுவான்.
ம்
போட்டி வருகின்ற சாரதி சட்டம்பாள்புரம் செல்லசாமியா. முதல் பரிசா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமலை சேர்ந்த மணி
இன்னும் ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட குல சாமிகள் துணை ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடி. அதே ராமநாதபுரம் மாவட்டம் செல்வனேந்தால் சுந்தர் ராசன் சேர்வை ஒட்டி வருகின்ற சாரதி சித்தேரி மோக. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வினித் முத்து செக்காரக்குடி, வினித் முத்து செக்காரக்குடி.
ஆ ஓகே,
முத்து மூலக்கரை வெற்றி மாறா வெற்றி வருகின்ற சாரதி செல்லசாமி.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ஓடிங்க ஓடிங்க. ஆ ஆ அப்படியே ஓடுங்க ஓடுங்க.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. கண்ணு கட்டின துறை வரைக்கும் மூன்றாவது நாலாவது வண்டி தெரியல எங்களுக்கு கண்ணுக்கு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக குலசாமிகள் துணை, குலசாமிகள் துணை ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடி.
ஆ ஆ
அதே ராமநாதபுரம் மாவட்டம் செல்வனேந்தா சுந்தர் ராசன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டு.
இதையும் விட்டுருங்க, இதுவும் போட்டுங்க.
அருமையான போராட்டம். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதல்
அவரு
மெ மெதுவா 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 மகேசன் மகேசன் மெதுவா. தற்சமயம் மூன்றாவதாக ஆப்பனூர் வேப்பங்குளம் இணைந்து, நான்காவதாக தஞ்சை, ஐந்தாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
போயிடுறீங்களா? முன்னாடி போயிடுறீங்களா? வந்துருச்சா? எல்லாம் வந்துருச்சா? ம் போயிரு. ம் போயிருங்க. ம்
கார் கூட போய்ங்க பாபா. முத மாடு கார் கூட போக, முத மாடுக்கு முன்னாடி கார் கூட போக. நீ நிப்பாட்டுப்பா. நம்ம வண்டி போகாத, நான் சொல்ல நிப்பாட்டு போ.
அப்படியே இறங்கி பாருங்க, இறங்கி பாருங்க.
மைக் வண்டி போகாத, நிப்பாட்டு. போங்க. அந்த முத மாடுக்கு முன்னாடி எல்லா காரும் போயிருங்க. காரு ஏழு எட்டுக்கா எல்லாரும் போயிருங்கப்பா.
போட்டோம் போட்டுண்ணே.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக் முன்னாடி போய்.
மெதுவா மெதுவா மெதுவா.
விட்டுருவோமா?
ஆ விட்டுருவோம்.
நாடு ஓரத்தில் பாட்டியா? இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதில் போட்டோம், இதில் போட்டோம் மகேசனே.
அதை விட்டுட்டு மூணு நாள் காமிக்கிறோம்.
ம்
அது போய்
இது கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம். அப்போ அதிலே எடுத்து போடும். கொஞ்சம் தள்ளி போடும். விட்டுருங்க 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 விட்டுருங்க. மாடு போட்டோம், விட்டுருங்க, மாடு போட்டோம்.
யாராவது சுந்தரராஜன் சேர்வா. இரண்டாவதாக வெற்றிமாறு பிடித்து சக்காரப்பட்டி சக்காரப்பட்டி முத்து மூலக்கரா. மூன்றாவதாக முதல் மாடு ஆர்சிஆர் சித்திரம்பட்டி, மூன்றாவதாக ஆர்சிஆர் சித்திரம்பட்டியா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திரம்பட்டியா. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதியா வித்யா.
தள்ளி போட்டோம்.
மூணாவது வர்ற மாடு அப்பாவு மகனும் மாடு ஓட்டுறாங்க. மூணாவது வர்ற மாடு அப்பாவு மகனும் மாடு ஓட்டுறாங்க. அப்பாவு மகனும் மாடு ஓட்டுறாங்க. மூன்றாவதாக புள்ள சாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி வித்யா. நான்கு போட்டு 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 ஏன் அப்போ இறங்காத இறங்காதியா? சுதிர சுதிரா என்ன சுதிர இப்படி பண்றியா? சுதிரா சொல்லிக்கிட்டே இருக்க சுதிரா என்னமே இறங்க இன்னமே அறிவிக்க மாட்டான், இன்னமே அறிவிக்க மாட்டான். யாரும் இருந்தாலும் இறங்க கூடாது, இறங்க மாட்டேன் ஓட்டுறேன். இறங்காதியா? இறங்காத சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, அட்டாட்ட சொல்லிக்கிட்டே இருக்க, இறங்காத இறங்காத சொல்லிக்கிட்டே இருக்க, யார் இருக்கியா? இன்னமே யாரும் இறங்கக்கூடாது, இறங்குனா அறிவிக்க மாட்டேன். ஆமா மறைக்காதியா சொல்லிக்கிட்டே இருக்க, நீங்க ஒரு மறைச்சிட்டே இருக்கியா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் குள்ளசாமி. இப்ப அட்வான்ஸ் இறங்கியா, இப்ப அட்வான்ஸ் இறங்க சாயில இல்லைன்னா அறிவிக்க மாட்டேன். மூன்றாவதாக குள்ள சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திரம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி வித்யா. மூணாவது வர்ற மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்கன்னே. மூணாவது வர்ற மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ்குமார், தஞ்சை நாடியம் பி ஆர் பேரா. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நாட்டிலேயே வழக்கறிஞர், தமிழ்நாட்டை வழக்கறிஞர் ஒரு ஒருத்தர் தான் மாடு ஓட்டுறாங்க. கூடலூர் அன்பு அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். குதிரை தானு ஆனா மாடு சக்கரத்துக்கு மாடு ஆடுபடுது என்கிட்ட கேட்பாங்கல்ல. கூடலூர் அன்பா மாறவர் காத்திருக்குள்ள பாண்டியா. போட்டு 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 கார் போங்க கார் போங்க கார் போங்க. மாடு கொடுத்துட்டு நம்ம எல்லாம் ரெண்டு கார் போயா போயா முன்னாடி போயா மாடு இந்த மாடு ஒதுக்கிட்டு போக சொல்லுங்க, போக சொல்லுங்க. ஆமா இந்த கார் முன்ன போயிருங்க, மாடு பிடிச்சிருக்கு போயிருங்க போயிருங்க. இரண்டாவதாக முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன ஒரு மாடுதான் முதல் மாட்டா புள்ள சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திரங்குடி செல்வனேந்தர் சுந்தரராஜன் சேர்வா. புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக தஞ்சியா. இரண்டாவதாக மைக் வண்டிக்கு முன்ன வர மாட்டா வெற்றிமாறன் பிடித்து சக்காரப்பட்டி முத்து மூலக்கரா. முதலாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடியா. மூன்றாவதாக வந்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தலுக்குள்ள பாண்டி சுத்தியா வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு இடி சுபா.
கொஞ்சம் ஓடிங்க,
நாலாவது வர மாடு வழக்கறிஞர் ஓட்டுறாங்க. நாலாவது வர மாடு தமிழ்நாட்டை வழக்கறிஞர் ஒரு ஒருத்தர் தான் மாடு ஓட்டுறாப்ல. நான்காவதாக தஞ்சை நாட்டியம் டி ஆர் கோரன் தேனி மாவட்டம் செட்டிப்பட்டி மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு ஒப்போ இறக்க அப்ப இறக்கி சுத்திடுவா. ஆறு சாயலம் வந்து இறங்காதியா, நல்லபடியா ஓட்டியா, எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. விரசு போட்டு ஓட்டிக்கா, சாயல இறங்கக்கூடாது. யாரா இருந்தாலும் சாயல இறங்கக்கூடாது. மைக் வண்டிக்கு முன்ன போன மாதிரி தானே மொதல் மாட்டா. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் பிள்ளை சாமிக்கு துணை ஆட்சியார் சித்திரம்பட்டியா. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்மா. இரண்டாவதாக வெற்றிமாறன் பிள்ளிச்சுப்பட்டி செக்காலப்பட்டி முத்து மூலக்கடை ரெண்டு பேரும் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா பேசுனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குள்ள சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தல் குள்ள பாண்டி துணை சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி சுத்தியா. அப்பாவுக்கு மகன மாடு ஓட்டாங்க. நாலாவது இறங்காத சுத்திரியா மாடு ஓட்டியா. நான்காவது தஞ்சை நாடிய திருமுருகா டி ஆர் சேரா. இறங்காதிய இறங்காதி சொல்லியாச்சியா.
கொஞ்சம் ஓடிங்க, கொஞ்சம் ஓடி
வீடியோ பார்த்தா அறிக்க மாட்டா, வீடியோ பார்த்தா அறிக்க மாட்டா. இறங்காது இறங்க சொல்லியாச்சியா. போட்டு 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 போட்டு. அன்பா பாண்டியா கூடலூர் அன்பா பாண்டியா அன்புயா ஈடு
ஓடுங்க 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 ஓடுங்க. மைசனே மைசனே மைசனே, ஏதாச்சும் ஒரு பக்கம் இழுங்க.
மாட்டுப்படி மாட்டுப்படியா. மூன்றாவது பரிசை தடிக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தஞ்சை நாடிய சி ஆர் சேரா. எட்டிப்பட்டி மனோஜ்குமார் தேனி மாவட்டம். நான்காவது பரிசை தேடி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமன். ஏன் பொறுமையா போய் போகணும். கத்திக்கிறவரல்ல, சொல்லிக்கிறவரல்ல. அன்பனே சொல்ல மாட்டேனா, நான் சொல்ல மாட்டேனா?
தெளிவா இருக்குங்க.
அப்போது கத்துறவன்.